ஒரு பெரும் காட்டில் லியோ என்ற சிங்கம் புத்திசாலித்தனத்தாலும் கருணையாலும் ஆட்சி செய்தது. அது பலமானதுமாக இருந்தாலும் நீதி புரிந்தவன் என்பதால் அனைத்து விலங்குகளும் அதனை மதித்தன. ஒருநாள் வெளியில் இருந்து எலிக்ஸ் என்ற விவேகமுள்ள ஆனால் அகந்தை நிறைந்த ஓநாய் வந்தது. எலிக்ஸ் பெருமையாகக் கூறினான், நேர்மை புத்திசாலித்தனம் சிறந்தது என்று சொல்லி லியோவை இகழ்ந்தான். லியோ அமைதியாக பதிலளித்தான், நிஜமான புத்தி எப்போது பேச வேண்டும், எப்போது கேட்க வேண்டும் என்பதை அறிய வேண்டும். ஆனால் எலிக்ஸ் லியோவின் வார்த்தைகளை புறக்கணித்து அவனை ஏமாற்ற திட்டமிட்டான். அதே நேரத்தில் ஒரு வேட்டைக்காரன் காட்டில் ஒரு மோசமான கண்ணியை அமைக்கிறதை பார்த்தான். பிறரை எச்சரிக்காமல் லியோவை சிக்க வைக்க முடிவு செய்தான். அவன் ஆர்வமாகச் சென்று, காட்டில் ஒரு பெரிய பொக்கிஷம் இருக்கிறது, அதைப் பெறும்படி நீ சிறந்தவன் என்று கூறினான். லியோ மிகவும் புத்திசாலி, அவனது குறும்புத்தனமான பார்வையை கவனித்தாலும் அமைதியாக இணைந்தான். எலிக்ஸ் நேராகவே லியோவை வேட்டைக்காரன் வைத்திருந்த கண்ணிக்குக் கொண்டு சென்றான். ஆனால் லியோ ஒரு சிறந்த அரசன், அவன் நிலத்தில் புதைந்த கயிறுகள் மற்றும் தடங்களை கவனித்தான். லியோ சிறிதும் கோபப்படாமல் சிரித்துவிட்டு, உண்மையான புத்திசாலித்தனம் பிறரை ஏமாற்றுவதற்கு அல்ல, உதவுவதற்காகவே என்று கூறினான். அந்த நேரத்திலேயே வேட்டைக்காரன் திடீரென வந்து கண்ணியை இயக்கிவிட்டான். ஆனால் அது லியோவுக்கு அல்ல, எலிக்ஸிற்கே. எலிக்ஸ் பயந்து உதவிக்காகக் கெஞ்சினான். கருணையுள்ள லியோ ஒரு பெரிய கர்ஜனை எழுப்பினான். அதைக் கேட்ட வேட்டைக்காரன் பயந்து ஓடிவிட்டான். பிறகு லியோ தனது பலத்தை பயன்படுத்தி எலிக்ஸை விடுவித்தான். வெட்கப்பட்ட எலிக்ஸ் புத்திசாலித்தனத்தை நல்ல செயலுக்காக பயன்படுத்த வேண்டும் என்று ஒப்புக்கொண்டான். அன்றிலிருந்து எலிக்ஸ் மாற்றமடைந்து பிற உயிர்களுக்கு உதவத் தொடங்கினான். பொறுப்பு: உண்மையான புத்திசாலித்தனம் கருணையும் நேர்மையும் கொண்டிருக்க வேண்டும், மோசமான சூழ்ச்சிகளும் அகந்தையும் அல்ல.